இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபத்தி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாசி பதினொன்னு பிப்ரவரி ஞாயிற்றுக்கிழமை, தசமி, மூலம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதிலிருந்து எட்டு முப்பது வரை, மாலை ஒன்று முப்பதிலிருந்து ரெண்டு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஒன்று முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை. ராவுகாலம் காலை நாலு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் மேன்மை, ரிஷபம் அன்பு, மிதுனம் அமைதி, கடகம் போட்டி, சிம்மம் ஆதரவு, கன்னி உற்சாகம், துலாம் நட்பு, விருச்சிகம் பெருமை, தனுசு ஆக்கம், மகரம் புகழ், கும்பம் அனுகூலம், மீனம் பக்தி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.